பாபா கிட்ட ஒரு அடியவர் வந்தார். அவர் பேர் ஹானஸ்டாஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவருக்கு தயிர் சாதம் ஒத்துக்காது அப்படின்றது ஒரு நியமம் ஆயிட்டு. பாபா சொல்றார், தயிர் சாதம் நீ சாப்பிடாத அப்படின்னு பாபாவும் சொல்றார். சரின்னு அவர் வீட்டுக்கு போயிட்டார். ஆனா யாருக்கும் தெரியாத போல அவரு தயிர் சாதத்து மேல ரொம்ப அபிப்பிராயம் கொண்டவர். அதனால தயிர் சாதத்தை ஒளிச்சு வச்சு அவர் டெய்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். இத பாபா கண்டுகொண்டு பாபாவுடைய சேட்டைய பாருங்க. அவரு தயிர் சாதத்தை நல்லா கிண்டி வீட்டுல இருக்கவங்க யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல ஒளிச்சு வைப்பார். அந்த நேரம் பார்த்து ஒரு பூனை வரும். அவர் ஒளிச்சு வச்ச இடத்தை குறி வச்சு அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டு அது போயிடும். திருப்பி இவர் ஒளிஞ்சிருந்து வந்து எடுத்து சாப்பிடலான்னு வந்தா தயிர் சாதம் இருக்காது. ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாவது நாளும் எடுத்து வச்சார். அதே மாதிரி பூனை வந்தது, சாப்பிட்டு போயிட்டு இவர் ஏமாந்தார். மூணாம் நாள் அப்படியே ஆச்சு. நாலா நாள் அதுமா யாரா அது நமக்கு தெரியாம நம்ம சாப்பிடறதுக்கு எடுத்து வச்ச அந்த தயிர் சாதத்தை சாப்பிடுறதுன்றதை கண்டுபிடிக்கின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அந்த சமயம் ஒரு பூனை அழகா வந்தது. அவர் எடுத்து வச்ச பாத்திரத்தை தான் வாயினால நகர்த்தி அழகா சாப்பிட்டது. போகிற கட்டத்துல இந்த ஹானஸ்ராஜ் வச்சாரு பாருங்க குச்சியில ஒரே அடி அந்த பூனைக்கு, ஞாவுன்னு கத்திட்டு ஓடிட்டு. அப்புறம் திருப்பி இவர் பாபாவை பார்க்க போயிருக்காரு பாருங்க. ஏன்டா என்ன அடிச்ச அப்படின்னாரு பாபா. நான் எப்ப பாபா உங்களை அடிச்சேன்? ஏன்டா என்ன அடிச்ச, நீ பாத்தியா அதை பத்தியா வீங்கி இருக்குன்னு அந்த வீக்கத்தை காமிச்சிருக்காரு பாபா. என்ன பாபா, நான் எப்படி பாபா உங்களை அடிச்சேன்? நீ தயிர் சாதம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன, நீ அடம்பிடிக்கிற குழந்தையாயிட்ட, அதனால நான் வந்து தயிர் சாதத்தை நீ ஒளிச்சு வச்சதுல நான் தானா சாப்பிட்டுட்டு போனேன், பூனையா வந்தது நான் தான் அப்படின்ற மாதிரி பாபா சொன்ன உடனே அதுக்கப்புறம் அவர் தயிர் சாதம் சாப்பிடுவாருன்னு நீங்க சொல்றீங்க. இந்த மாதிரி ஒரு தயா கருணை காட்டக்கூடிய சுவாமி எங்காவது உண்டா? அஹ் தயிர் சாதத்தை சாப்பிடக்கூடாதுன்னு குழந்தைக்கு சொல்லி அது சாப்பிட போது, ஆனா அந்த குழந்தை சாப்பிடக்கூடதுக்கு முன்னாடி பூனை வடிவுல வந்து சாப்பிட்டு போற ஒரு குருவுடைய லீலைய நம்ம என்னன்னு நினைக்கிறது? இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லீலைகளை, லட்சக்கணக்கான லீலைகளை குருநாதர் பண்ணியிருக்கார். ஆனா நம்ம படிக்கிறதுக்கோ அதை காது கொடுத்து கேட்கறதுக்கோ நமக்கு டைம் இல்லைன்னு சொல்றோம். லீலைகளை கேட்டு பாருங்க, அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். ஓம் சாய்ராம்.